விலை மதிக்க முடியாத உண்மை காதலுக்கு விலையே வைக்காமல் தங்க தாலியை பரிசளித்த நகைக்கடை உரிமையாளர். தொண்ணூத்தி இரண்டு வயது கணவரான முதியவரின் ஆழமான காதலை கண்டு தங்கத்தாலி கொடுத்த நகைக்கடை உரிமையாளர். மகாராஷ்டிராவின் ஜால்னா மாவட்டத்தில் அம்போரா ஜாகிங்கர் கிராமத்தை சேர்ந்தவர் நிவ்ருத்தி சிண்டே. வயது தொண்ணூத்தி மூன்று. இவர் விவசாயம் செய்து வருகிறார். வறுமையில் வாடும் குடும்பம். இவருடைய மனைவி சாந்தாபாய் தற்போது ஆசாதி ஏகாதசி ஜூலை ஆறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளுக்காக இருவரும் பந்தர்பூருக்கு கால்நடையாகவே யாத்திரை மேற்கொண்டனர். அப்போது சத்ரபதி சம்பாஜி நகரில் உள்ள நகைக்கடைக்கு சென்றனர். வெள்ளை குர்தா தொப்பி அணிந்தபடி மிகவும் எளிமையாக இருந்த அவரையும் அவரது மனைவியையும் பார்த்த கடைக்காரர்கள் யாசகம் கேட்டு வந்ததாக கருதினர். ஆனால் அந்த முதியவர் தனது மனைவிக்கு தாலி சங்கிலி வாங்க வந்ததாக கூறியதை அடுத்து கடைக்காரர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். எப்படியும் அவர் விலையை கேட்டுவிட்டு வெளியே போய்விடுவார் என கடை ஊழியர்கள் நினைத்து அவரை உள்ளே அழைத்தனர். வந்த அவரிடம் கடைக்காரர்கள் எத்தனை பவுனில் எத்தனை ரூபாயில் தங்கச்சங்கிலி வேண்டும் என்றனர். அதற்கு அந்த முதியவரோ அப்பாவித்தனமாக ரூபாய் ஆயிரத்தி நூத்தி இருபது கொடுத்து தங்க சங்கிலி வேண்டும் என கேட்டார். அதாவது அவருக்கு தங்கம் விற்கும் விலை தெரியவில்லை போலும். அந்த காலத்தில் என்ன விலைக்கு இருந்ததோ அதே விலைக்கு இப்போதும் இருக்கும் என நினைத்து வந்திருப்பார் போல என தெரிய வந்தது. ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு கால் கிராம் கூட வாங்க முடியாதே, இவர் என்னவென்றால் நிச்சயம் ஒரு பவுனுக்கு மேல் இருக்கும் தங்கச் சங்கிலியை கேட்கிறாரே என கடைக்காரர் கருதினர். இதையெல்லாம் அங்கிருந்து கடை உரிமையாளர் பார்த்தார். இந்த தள்ளாத வயதிலும் முதியவரின் ஆழமான இந்த காதலை கண்டு அசந்த கடை உரிமையாளர் அவர்கள் தேர்வு செய்த நகையை அவருக்கே கொடுத்தார். பதிலுக்கு ரூபாய் ஆயிரத்தி நூத்தி இருபது நோட்டுகளை முதியவர் நீட்டினார். உடனே கடை உரிமையாளர் அதிலிருந்து ரூபாய் இருபது ரூபாய் மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த தம்பதியிடம் ஆசி பெற்றார். இது குறித்து கடை உரிமையாளர் கூறுகையில், கடைக்கு வந்த அந்த வயதான தம்பதி ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் கொடுத்து தங்கத்தில் தாலிச்சங்கிலி வேண்டும் என்றனர். அவர்களது அன்பு என்னை ஆச்சரியப்பட வைத்தது. ஆசீர்வாதத்தின் அடையாளமாக நான் அவரிடமிருந்து ரூபாய் இருபது மட்டும் பெற்றுக்கொண்டு நகையை கொடுத்தேன் என்றார். இதனை அறிந்த பலர் நகைக்கடை உரிமையாளரை பாராட்டி வருகின்றனர். குறைந்தபட்சம் ஒரு சவரனில் தாலி செயின் எடுத்திருந்தால் கூட கிட்டத்தட்ட ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேல் ஆகும். இதில் செய்கூலி சேதாரம் சேர்த்தால் எங்கேயோ போகும். ஆனால் இவர்களது ஆழமான காதலுக்காக தனது நஷ்டமானாலும் பரவாயில்லை என கருதி வெறும் இருபது ரூபாயை பெற்றுக்கொண்டு தாலிச்சங்கிலியை கொடுத்த உரிமையாளரை என்னவென பாராட்டுவது?